நாங்கள் ஸ்ரீலங்காவிலிருந்து கதைக்கிறோம். பேர் சேது முகமது. என்ன கேள்வி, ஜக்காத்து கொடுக்கணும் இல்லையா?
ம். ஆமா.
தங்கத்துக்கு கொடுக்கும் போதும் மற்ற பொருள்களுக்கு கொடுக்கும் போதும் நிறைய இருக்கிற விஷயங்களுக்கு எப்படி வருஷம் வருஷம் கொடுக்கணுமா?
அடுத்ததாக இலங்கையைச் சேர்ந்த ஷேக் முகமது அவர்கள் இலங்கையிலிருந்து கேட்குறாரு. அதாவது தங்கம் இதர பொருள்களுக்கு ஜக்காத்து கொடுக்கும் பொழுது கொடுத்த பொருளுக்கு மீண்டும் மீண்டும் வருடா வருடம் கொடுக்கணுமா, அல்லது ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுமா? இதுதான் அவருடைய கேள்வி. இது சம்பந்தமாக நம்ம பல சந்தர்ப்பங்களில் தெளிவாக விளக்கி இருக்கிறோம். இது குறித்து தனி நூலும் வெளியிட்டிருக்கிறோம். இந்த தலைப்பு சம்பந்தமாக ஒரு விவாதமும் நடத்தி அதனுடைய சீடிகள், குறுந்தகடுகள் உங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்தால் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இந்த விஷயத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் நீங்கள் கேட்டதற்காக சுருக்கமாக சொல்வதென்றால், நாம் ஜக்காத்து கொடுங்கள் என்று குரானில் கட்டளை இருக்கிறது, ஹதீஸ்லையும் ஜக்காத்து கொடுக்க சொல்லி இருக்கிறது. இவ்வளவு ஆடு இருந்தால் இவ்வளவு கொடுக்கணும், தங்கத்தில் இவ்வளவு தங்க காசு இருந்தால் இவ்வளவு கொடுக்கணும், வெள்ளிக்கு இவ்வளவு இருந்தால் இவ்வளவு கொடுக்கணும் என்றெல்லாம் ஜக்காத் யார் யாருக்கு கொடுக்கணும், இந்த விவரங்கள் எல்லாம் குரான்லையும் ஹதீஸ்லையும் ஒரு அளவுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் ஒரு பொருளுக்கு நம்ம ஜக்காத்து கொடுத்த பிறகு அதே பொருளுக்கு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப கொடுக்கணும் என்று சொல்லக்கூடிய ஹதீஸுகள் எதுவும் இருக்கான்னு கேட்டால் ஆதாரபூர்வமாக இப்படி ஒரு ஹதீஸு கிடையாது. சில ஹதீஸுகள் இருக்கின்றன, அது பலவீனமாகவும் இருக்கிறது. இவங்க சொல்லக்கூடிய இந்த கருத்தை தரக்கூடிய வகையிலையும் அது அமைந்திருக்கலை. அது விரிவாக விளக்குறா இருந்தால் அது மணிக்கணக்கில் அந்த ஹதீஸுகளுடைய அறிவிப்பாளர்களை எல்லாம் விரிவாக விளக்க வேண்டிய அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் அது. இருந்தாலும் அதை விவாதம் நடத்தப்பட்ட அந்த சிடியில் அந்த காரணத்தை நீங்கள் ஒழுங்காக தெரிஞ்சுக்கிடலாம். குரான்லேயோ ஹதீஸ்லேயோ ஒரு பொருளுக்கு திரும்ப திரும்ப வார வாரம் வருஷ வருஷம் கொடுங்க என்று சொல்லப்படலை என்று சொன்னால் அதுக்கு அர்த்தம் ஒரு தடவைங்கிறது தான்.
எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கிறோம். ஒரு காரியத்தை செய்யின்னு சொன்னால் இவருக்கு 1000 ரூபா கொடு அப்படின்னு நான் சொன்னால் வார வாரமோ வருஷ வருஷமோ 1000 ரூபா கொடுன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு தடவை கொடுன்னு அர்த்தம். வார வாரம் கொடுக்கணும்னு நான் நினச்சேன்னு சொன்னால் வார வாரங்கிற அந்த வார்த்தையை நான் வந்து அதில் சேர்க்கணும். மாதம் மாதம்னு நான் நினைத்தேன் என்று சொன்னால் அந்த கருத்து வர்ற மாதிரி மாதா மாதம் அல்லது ரமலான் தோறும் அல்லது ஜனவரி தோறும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ அந்த அர்த்தம் வர்ற மாதிரி ஒரு சொல்லு வந்து சேர்க்கப்படணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் வந்து ஒரு தடவைன்னு தான் அர்த்தம். எல்லா விஷயங்கள்லையும் எல்லாருடைய பாஷையிலையும் இதுதான் பொருள். அந்த அடிப்படையில் தான் ஜக்காத்து கொடுங்கள் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது. கொடுத்ததுக்கு திருப்பி திருப்பி கொடுங்கள் என்று சொல்லப்படவே இல்லை. அதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம், உங்கள்கிட்ட வந்து ஒரு 10 லட்ச ரூபா பணம் இருக்குன்னு சொன்னால் இதுக்கு ஜக்காத்து கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு மாதத்துலேயோ 2 மாதத்துலேயோ ஒரு 15 லட்ச ரூபா வந்தால் இப்போ அதிகப்படியாக இருக்கிற அந்த 5 லட்ச ரூபாய்க்கு ஜக்காத்து கொடுக்கணும். அதை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த 15 லட்சமும் நீங்கள் கொடுத்துட்டீங்க. கொடுத்ததுக்கு திருப்பி கொடுன்னு சொல்கிற அந்த தனி உத்தரவு வேணும். கொடுத்ததுக்கு இன்னொரு தடவை கொடுன்னு நம்ம சொல்வதாக இருந்தால் அதை அல்லாவும் ரசூலா தான் சொல்லணும், நம்மளா ஊகத்தில் சொல்லக்கூடாது. இதே மாதிரி தான் நகை இருக்குது, 100 பவுன் நகை இருக்கிறது, அதுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டீங்க. கொஞ்ச நாளில் வந்து 200 பவுன் ஆகுது, கூடுதலாக உள்ளது 100 பவுனு கொடுங்க, இன்னொரு 100 பவுனு கொடுத்துட்டீங்க. கொடுத்துட்ட பிறகு இன்னொரு தடவை செய்யின்னு ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் அப்படி சொல்கிறவங்க தான் அதற்கான குர்ஆன் வசனத்தை அதற்கான ஹதீஸை எடுத்து காட்டணும். அல்லாஹ் ஒரு ரசூலோ கொடுத்ததுக்கு இன்னொரு தடவை கொடு என்று சொல்லாத வரைக்கும் நாமளாக அதை திணிக்கிறது தவறு என்கிற அடிப்படையில் தான் நாம் அதுக்குரிய காரண காரியத்தோடு சான்றுகளோடு சொல்கிறோம். ஒரு பொருளுக்கு ஜக்காத்து கொடுத்து விட்டால் அதே பொருளுக்கு மீண்டும் ஒரு தடவை அவர் கொடுக்க வேண்டியது இல்லை. அதே நேரத்தில் வந்து இதில் ஒரு விதிவிலக்கும் வரும். இப்போ என்னிடத்துல ஒரு 10 லட்ச ரூபா பெருமானம் உள்ள ஒரு சொத்து இருக்குது, அதுக்கு நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன். அந்த சொத்தை நான் வந்து வேற ஒரு ஆளுக்கு நான் வந்து அன்பளிப்பாக தர்றேன். இப்போ இந்த சொத்துக்கு நான் ஜக்காத்து கொடுத்தாலும் வேற ஒருக்கு சொந்தமாயிடுச்சு பாருங்க, அவர் தன் பங்குக்கு அவருக்கு சொந்தமானதுக்காக அவர் கொடுக்கணும். இந்த சொத்துக்கு கொடுத்தாச்சேன்னு பார்க்கக்கூடாது. ஏன்னா ஆள் மாறும் பொழுது அவருக்கு புதிதாக அந்த சொத்து கிடைக்கிறதுனால அவரும் அந்த பொருளுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். அந்த ஒரு வகையில் தான் ஏன்னா ஒருவருடைய செல்வத்துக்கு அவர் ஜக்காத்து கொடுக்கணும். இந்த அர்த்தம் நீங்கள் வைக்கலன்னு சொன்னால் ஜக்காத்துங்கிற ஒரு கான்செப்டே இல்லாமல் போயிடும். ஏன்னா எல்லாமே ஜக்காத்து கொடுத்துருப்பாங்க ஒரு காலத்தில், அந்த பொருள் தான் சுற்றி சுற்றிக்கிட்டு வரும். அதனால் யாரும் எப்பவும் ஜக்காத்து கொடுக்க தேவையில்லைங்கிற மாதிரி வந்துடும். இப்போ ஜக்காத்துங்கிறது வந்து ரசூல்லா காலத்துலையும் அப்படி தான். அப்போ ஒருத்தருக்கு பொருள் கிடைச்சின்னு சொன்னால் அவர்கிட்ட ஜக்காத்து வாங்கிடுவாங்க.
அது வேற ஒரு கொடுத்தா அந்த வேற ஒருத்தர் ஜக்காத்து கொடுப்பாரு. அதே பொருளை அவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் இன்னொரு தடவை கொடுக்கணும் என்ற கருத்து தவறு. இதான் நாங்கள் சொல்லி வர்றோம். இதற்கான ஆதாரங்களை வந்து புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம், சிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அதில் உங்களுக்கு தெளிவாக சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் உங்களுக்கு இது தெளிவாகும்.